ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في مقدم التنزيل العليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس يا أيها الناس اتقوا الله ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த வாராந்திர மார்க்க சொற்கொழிப்புகளின் அமர்வை ஆரம்பம் செய்கின்றேன். இது எத்தனாவது அமர்வு? நாலு. அல்லாஹ்வுடைய பெரிய மாபெரும் கருணையினால் ஒரு சின்னஞ்சிறு கூட்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதிலே மிக முனைப்புடனும் உறுதியுடனும் இருந்து இது முப்பத்தி நாலாவது அமர்வு அல்லாஹ்வுடைய பெரும் கருணையினால் இன்று நடக்கிறது. இந்த நல்ல தருணத்திலே மார்க்கத்தை மற்றவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நாம் முதலில் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக துவங்கி இந்த பூமியிலே கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆகியிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் சொன்னால் அவர்கள் தங்களை தாங்களே சீர் செய்து கொள்ளாததுதான். சின்ன சிறு கூட்டமாக இருந்து இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான இடத்து இடங்களில் இல்லாத நாடே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் சேர்ந்துருக்குதுன்னா அது சின்னம் சிறு கூட்டத்தில் இருந்து தொடங்கியது தான் காரணம். அவர்கள் தங்களை அவர்கள் முதலில் சரி செய்து கொண்டு, அதாவது சீர் செய்து கொண்டார்கள். இஸ்லாஹ், சீர்திருத்தம் தங்களை செய்து கொண்டு பிற மக்களை சீர்திருத்தத்தின் பக்கம் அழைத்தார்கள்.
எத்தனையோ வந்து இசங்கள் இந்த நாட்டில் உலகங்களெல்லாம் தோன்றியிருக்கு, அவைகளெல்லாம் வெற்றி பெறவில்லை. அந்தந்த நாடுகளின் எல்லைகளை விட்டு தாண்டாத கொள்கைகள் கோட்பாடுகள்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் அல்லாஹ் நமக்கு அழகான முறையில் ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் கற்றுத்தரான். யா ஐயுகுலதி நாமனு லிம தக்கூலு நம் ஆலா தஃபாலு. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை மற்றவர்களுக்கு சொல்லாதீங்க. இது சாதாரணமாக கேட்குற மாதிரி இருக்குது, சாதாரணமான விஷயம் இல்லை. அல்லாஹ் வந்து பிரத்யேகமாக ஈமான் கொண்டவர்கள் மூமின்கள் வெற்றி அடைவதற்கான சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூ ஒரு என்ன சொல்லுவாங்க, இது ஃபார்முலா, சூத்திரம் இது. அப்போ முதல்ல நாம் செய்யாததை அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், குறைக்க கூட்ட வேண்டாம். யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தக்கூலூன மாலா தஃபாலு. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கபர மக்தன் இந்த அல்லாஹ், அவ்வாறு நீங்கள் சொல்லினால் அது அல்லாஹ்விட வெறுப்புக்குரியது. அன் தக்கூலு மாலா தஃபாலு, நீங்கள் செய்யாத சொன்னீங்கன்னா அல்லாஹ்விடத்தில் அது வெறுப்புக்குரியது. இப்போ நம்ம ஒரு ஆள் வந்து நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, நம்ம பிடிச்சிருந்தா என்ன செய்வோம்? சிரிப்போம், சலாம் சொல்லுவோம். ஒரு வெறுப்புக்குரிய ஆளாக இருந்தா என்ன செய்வோம்? முகத்தை திருப்பிடுவோம். அதுக்கு என்ன காரணம்? வெறுப்பு. நாம் ஒரு ஆளை பார்த்துட்டு முகத்தை திருப்பினா அவருக்கு ஒரு நஷ்டம் இல்லை. அல்லாஹ் நம்ம மேலே வெறுப்படைஞ்சிட்டோம்னா நம்ம எங்கே போவோம்? நரகத்துக்கு போயிடுவோம். இதை முதல்ல விளங்கிக்கிடணும். இது விளங்கிக்கிடனால தான் எத்தனை அமைப்புகள், எத்தனை இயக்கங்கள், எத்தனை இசங்கள் தோன்றினாலும் அவர்களெல்லாம் மக்கள் மத்தியில் எந்த கண்ணியத்தையும் பெறாததுக்கு காரணம் இதுதான். அல்லாஹ்வுக்காக கொண்டு செய்யக்கூடிய அமல்களை பூரா என்ன செய்வாங்க? வெளியில் காட்டுவாங்க. ஒரு மூமின் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மூமின் அல்லாஹ்வுக்காக அமல்களை செய்து மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து எந்த வித விளம்பரம் இல்லாமல், எந்த விளம்பரம் பண்ணி இஸ்லாம் நம்மகிட்ட வந்துச்சு? நம்மகிட்ட இஸ்லாம் வந்து சேர்ந்ததில்ல. யார் விளம்பரம் பண்ணா? ஒன்றும் இல்லை. இதுதான் சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் உள்ளது. அப்போ நாம் ஒரு விஷயத்தை முதல்ல நம்ம சீர் செய்வதில் முடிவுக்கு வரணும். என்ன வரணும்னா, நாம் மக்கள் இடத்துல கொண்டு இஸ்லாத்தை கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறோம். முதலில் அதை நம்மிடம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சரிதானா? அப்போ அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயத்தை பாருங்கள். சூரத்துல் கௌஃபில் நூற்றி மூணு மற்றும் நூற்றி நாலாவது வசனம். அல்லாஹ்வோட தூதரை அல்லாஹ் சொல்ல சொல்லுவான், குல் ஹல் நப்பிக்கும் பில் அக்ஷரீன அமலா, தம் செயல்களில் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யார் என்பதை நபியை நீர் அவர்களிடம் கேட்பீராக. காஃபிர்கள்ட்ட அவங்க பெரிய பெரிய லெவலில் எல்லாம் பண்ணுறாங்க, பிரம்மாண்டமாக வெற்றி அடைந்து விட்டதாக நினைறாங்க, அவங்க கொண்டாடுகிறார்கள். அவங்கள்ட்ட இங்கே கேளுங்க, தம் செயல்களால் நஷ்டமடைந்தவர்கள் யார் என்பது அவங்கள்ட்ட கேளுங்க என்று சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் என்ன செய்கிறான் அல்லாஹ் சொல்லித்தரான். ஏன்னா யார்கிட்ட கேட்குறோமோ அவங்களுக்கு என்ன செய்யாது. பொதுவாக கொஸ்டின் கேட்போம், ஏன் கேட்குறோம்? திரும்ப ஆன்சர் சொல்றதுக்கு தான்.
அதுக்கு தானே கேட்போம். அது மாதிரி அல்லாஹ் ஒரு கொஸ்டின் கேட்க சொல்கிறான், அந்த ஆன்சர் அவன் சொல்கிறான். அல்லதீன லல்ல சையும்பில் ஹயாத்தி துன்யா வஹும் யக்ஸபூன அன்னஹும் யுக்ஸ் அன்னஹும் யுக்ஸினூன் சுன் ஆ. யாருடைய முயற்சி இவ்வுலக வாழ்வில் பயனற்றி போயிருக்க தாங்கள் உண்மையிலேயே அழகான காரியங்களை செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான். இது நமக்கே நேரடியாக சொல்கிற மாதிரி ஒரு வசனம், அற்புதமான வசனம். நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம தான் ரொம்ப டாப்பு, ரொம்ப உயரத்தில் இருக்கோம், பிரம்மாண்டமாக நடத்திட்டோம், பிரம்மாண்டமாக செய்கிறோம், எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம என்ன செய்வோம், பெருமை அடிச்சுக்கிட்டு ஒரு சந்தோஷம் அடைஞ்சு சுய திருப்தி அடைவோம். அப்போ என்னத்தை மறந்துட்டோம், அல்லாஹ் திருப்தி அடைஞ்சான்னு பார்க்கறத விட்டுருவோம். இப்போ இன்றைக்கி உலகத்தில் நடக்கக்கூடிய அவ்வளோ காரியங்கள் யாரோட திருப்திக்காக நடக்கு? அவருடைய சொந்த திருப்தி, சுய திருப்திக்காகத்தான் நடக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்லுதான், யாருடைய இவ்வுலக வாழ்க்கையில் அவங்க செய்யக்கூடிய அமல் பயனெல்லாம் போதும், அவங்க தாங்கள் அழகானதையே செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க தெரியுமா, அவர்கள்தான் நஷ்டவாளிகள். அருமையான ஒரு விஷயம். அப்போ வந்து இதுவும் நமக்கு ரொம்ப தேவையான விஷயம். முதல்ல செய்யாத சொல்லக்கூடாது, செய்யாததை மற்றவங்களுக்கு ஏவுவது அல்லாஹ்விடம் வெறுப்புக்குரியது என்பதை பார்த்தோம். அடுத்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு திருப்தி அளித்தா போதுமா, அல்லாஹ்வுக்கு திருப்தி அளிக்க வேண்டுமா என்பதை பார்க்கணும். இதை ஒரு நல்ல மூமினை தவிர வேறு யாரும் யாராலையும் பார்க்க முடியாது. யார் இப்போ அல்லாஹ்வை யார் வணங்குதா? மூமின்கள் தான் வணங்குவாங்க, மூமின்கள் தான் வணங்குவாங்க. அப்போ அவங்களால மட்டும்தான் ஓஹோ நம்ம திருப்தி மட்டும் போகாத, அப்போ அல்லாஹ்வோட திருப்தி ஒன்று இருக்குது, அவங்களால என்ன செய்ய முடியும், கொண்டு வர முடியும். அப்போ அதை அல்லாதவங்க பூரா உலகத்தில் நடத்துறது என்ன? இப்போ கூட சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்துச்சு, திருமணம் தான் நம்ம ட்ரேடு சென்டர் நடந்துச்சு ரெண்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால். அது மொத்த செலவு தெரியுமா, டெக்கரேஷன்லாம் சேர்த்து இருபது கோடி ரூபா, இருபது கோடி ரூபா. இப்போ அவங்க அவங்க பிரச்சனை இல்லை, அவங்கள்ட்ட பணம் இருக்குது, நல்லா பிரம்மாண்டமாக பேப்பரில் டிவிலெலாம் சொன்னால் இதுவரும் யாருமே நடத்தாத அளவுக்கு நெல்லை மாவட்டத்தில் பிரம்மாண்டமான திருமணம். அப்போ அது அவருக்கு செலவழிச்சதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு. யாருக்கு கிடைச்சது? அவருக்கு கிடைச்சது. நமக்கு இது அளவுகோல் அல்ல. நம்மளுடைய காரியங்கள், நம்மளுடைய அமலுக்கு அளவுகோல் என்னது? யாருக்கு திருப்தி வரணும்? அல்லாஹ்வுக்கு திருப்தி வரணும். அதுக்கு கோடிகள்லாம் தேவையில்லை. இஹ்லாஸ், அதுக்கு என்ன தேவை? உள்ள தூய்மை. இஹ்லாஸ் இருந்ததுன்னா இஹ்லாஸோட சிறிய ஒரு செயல் இருக்குது. ஈமான்லேயே கடைசி படித்தர என்ன தெரியுமா? ஈமானுடைய க கிளைகள் அறுபது மற்றும் எழுபதுன்னு ரெண்டு ஹதீஸ் இருக்குது. ஆனால் கடைசி படித்தர என்ன தெரியுமா? ரோட்டில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு கல்லையோ முள்ளையோ எடுத்து எறிவது ஈமானுடைய ஒரு அம்சம்.
அது ஒரு சாதாரண இபாதத்துன்னெலாம் நான் சொல்லலை, அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லித்தரல. ஈமானுடைய அம்சம் என்ன காரணம்? இதை நான் தூக்கி போடுறேன், போட்டால் இதற்கு யார் கூலி தருவா? என் ரப்பு எனக்கு தருவான். நான் தூக்கி போடும்போது என்னை யார் பார்க்குறாங்களா அப்படின்ட்டு பார்த்தோம்னா சோழி முடிஞ்சு போச்சு. இல்லை தூக்கி போட்டுட்டு என்னை எத்தனை பேர் பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சோழி முடிஞ்சு போச்சு. அப்போ தூக்கி எரிச்சிட்ட மாட்டு போய்கிட்டு இருந்தோம்னா யார் பார்ப்பா? யார் பார்த்துருக்கா? அல்லாஹ் பார்த்துருக்கா, எனக்கு அது போதும், மக்கள் பார்க்க வேண்டாம். அப்போ இதுதான் இஹ்லாஸுக்கும் இஹ்லாஸ் அல்ல இஹ்லாஸுக்கு எதிரான ஒரு செயலும். அல்லாவுக்காக அல்லாஹ் பார்க்கின்றான் என்பதற்கு ஒரு காரியத்தை செய்வதும், மக்கள் பார்க்கிறார்கள் மக்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதில் தான் எனது தடுமாற்றமே இருக்குது. இது பார்க்கறதுக்கு தெரியாது, இது பார்க்கறதுக்கு தெரியாது, அதுதான் பெரிய ஆபத்தான விஷயம். ஆனால் பெரிய பெரிய ஆட்களெல்லாம் வந்து நம்ம மறுமையில் நஷ்டவாளியாக நிற்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நல்லதை நினைத்து அல்லாவுக்காக ஆரம்பிப்பாங்க, கடைசியில் அவர்களுடைய திருப்திக்காக அதை முடிச்சிருவாங்க. இஹ்லாஸ் என்ன செய்கிறோம்? அகற்றப்பட்டு விடும். அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இஹ்லாஸோட ஒரு காரியத்தை தொடங்கி இஹ்லாஸோடு செய்து இஹ்லாஸோட அந்த காரியத்தை முழுமையாக அல்லாவிடத்தில் அனுப்பிடணும். யாரப்ப உன்னிடம் தான் என்ன செய்கிறேன்னா இதற்கான நன்மையை எதிர் எதிர்பார்க்கிறேன், இதற்கான நற்கூலியை எதிர்பார்க்கிறேன்னு அனுப்பிட்டோம்னு சொன்னால், இது யாரால் இயலும் என்று சொன்னால், மார்க்கத்தை ஓரளவு அடிப்படை விஷயங்களை நன்றாக கற்றுக்கொண்டவர்களால் மட்டும்தான் முடியும். இதுதான் நம்ம வச்சு பார்த்துக்கிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆரம்பத்தில் உயிர் பயம் இருந்தது, எதிரிகள் தாக்கிடுவாங்க பயம் இருந்தது. சஹாபாக்கள் எல்லாமே சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு ஆபத்து இருக்கிறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம், நீங்கள் இரவில் உறங்கும் பொழுது இரவில் உறங்கும் பொழுது வீட்டு வாசல் நாங்கள் என்ன செய்கிறோம், காவலுக்கு நிற்கிறோம் அப்படின்னு. இது ஒன்றும் தப்பான இட்டா தப்பு இல்லை. அல்லாஹ் வந்து ஒரு முன்மாதிரி ஏற்படுத்தான். அல்லாஹ் தூதருக்கு ஒரு வாக்கு கொடுத்தான். குர்ஆன் வசனம் இருக்குது, உங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிர்களாலும் யாராலும் தீங்கு கிடையாது, மரணம் ஏற்படாதுன்னு செஞ்சான் அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான். அந்த வகி இறங்கின மறு நிமிஷமே அல்லாஹ்வோட தூதர் தன்னுடைய மெய்க்காப்பாளர்களை அகற்றிக்கிட்டாங்க. யார் வாசல் நிற்கக்கூடாதுட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு சினிமாவில் நடித்தவன், ரெண்டு மேடையில் பாட்டு பிடிச்சவன், இல்லை கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கார் வச்சுருக்கவன் இறங்கும் போதே நாலு பேர் என்ன செய்கிறான், பில்டப்புக்கு கூட சுற்றி கையை பிடிச்சிக்கிட்டு கருப்பு சட்டை போட்டு பவுன்சரும் கூட்டுவான். அவனுக்கு தனி சம்பளம், அவனுக்கு மூணு வேளை சாப்பாடும், அவனுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறது கிராமத்துக்கே போட்டுடலாம், அப்படி சாப்பிடுவான், அப்படி தான் உடம்பு வச்சுருப்பான். அவனுக்கு சம்பளம் கொடுத்து சுற்றி ஒரு வச்சு அவனை நெருங்க முடியாது. இப்போ நேற்று கட்சி ஆரம்பித்தா கூட அந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ இதெல்லாம் இவங்க யார் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு எதையோ காட்ட விரும்புகிறார்கள், அதனால் அவங்க செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பாடி கார்டு போடுறதுக்கு தகுதியான உள்ள ஆள் யார்? அகில உலகத்துக்கு தலைவர். அவங்க என்ன செஞ்சாங்க, எனக்கு யாருடைய பாதுகாப்பு தேவை, எனக்கு யார் பாதுகாவலன், அல்லாஹ்வே பாதுகாவலன் முடிச்சிட்டாங்க. இது யாரால சொல்ல முடியுது? யாரால சொல்ல முடிஞ்சது?
உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ஆட்சிக்கு இருந்தாங்கல்ல, அப்போ அவங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ஆட்சி ஏற்ற உடனே அமைச்சர்கள் எல்லாம் பொறுப்பேற்க வச்சாங்க. அமைச்சர்கள் பொறுப்பேற்கிறது இன்றைக்கி ஒன்றும் நடக்கிறதில்லை, அப்போ இருந்து நடக்கு. அவங்க அமீர் மூமினா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, ஆட்சியாளர்கள்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அப்போ ஒரு உரையாற்றுதாங்க. யாருக்கு? அரசு அதிகாரிகளுக்கு உரையாற்றுதாங்க. என்ன உரையாற்றுதாங்கன்னு சொன்னால், மக்கள் உங்களை சந்திப்பதற்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. உங்கள் வாசல் கதவு வாசல் கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்க வேண்டும். உங்கள் வாசல் கதவுகளை எப்பொழுதும் திறந்தே இருக்க வேண்டும். அப்படி என்ன அர்த்தம்? நீங்கள் பெரிய லெவலில் அதிகாரத்திற்குன்னு செய்யக்கூடாது. மக்களை பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்குள்ள நீங்களும் ஒரு செட்டப் பண்ணாதீங்க. மக்கள் நினச்சா அவங்களும் சந்திக்கணும். அது மாதிரி இலவாக்கி கொள்ளுங்கள். கதவு திறந்தே இருக்கட்டுங்கிறது அதான் அர்த்தம். மக்கள் நினச்சா அவங்கள சந்திக்கணும். அடுத்து சொன்னாங்க பாருங்க, உயர்தக உயர் ரக குதிரைகள் நீங்கள் பயணிக்காதீங்க. அதிகாரிகள் என்பதற்காக, நீங்கள் அமைச்சர்கள் என்பதற்காக உயர் ரக குதிரைகளில் பயணிக்காதீர்கள். எல்லாரும் போல பயணிக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ஆடி பத்மினி அது மாதிரி ஒன்று ஒன்னே கால் ஒன்றரை ஒன்றே முக்கால் கோடி ரெண்டு கோடி ரெண்டரை கோடி கார்லையெல்லாம் போகக்கூடாது. எல்லாரும் போல போங்க. உங்கள் சக்திக்கு என்ன உண்டோ, உங்கள் சொந்த காசில் என்ன வாங்க முடியுமோ அதில் போங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ காரு, அப்போது குதிரை முதல்ல சட்டம் போட்டாங்க. இப்போ இதெல்லாம் எதை காட்டுது? இதுதான் இஸ்லாம். ஒரு மனிதனை எப்படி சீரமைக்கணும். அதுக்கு அடுத்து சொன்னாங்க, நீங்கள் ஆடை அணியும் போது நீங்கள் எப்பொழுதும் இதுக்கு முன்னால் எப்படி ஆடை அணிஞ்சீங்களோ அது மாதிரி அணிங்க. நீங்கள் பெரிய பதவிகள் இருப்பதற்காக பிரத்யேக ஆடைகள் அணியக்கூடாது. நீங்கள் நடக்கா நீங்கள் நடக்கா இன்னைக்கு அப்பா ஒரு ஒரு ஆடை ஒரு நாளைக்கு தான் போடுறாங்க அரசியல்வாதிகள். நிறைய பேர் செலவு பண்ணி கூட போட மாட்டாங்க. டெய்லி போடுறது புதுசு தான் போடுறாங்க. யார் காசு? அவங்க காசை கூட இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன் அந்த நிர்பந்தத்தை தள்ளப்பட்டாங்க? நாம் இப்படித்தான் இருக்கணும், அவங்களால முடிய மாட்டாங்க. அப்போ செயல்களால் தங்களை அழகாக்கிறதுக்கு பதிலாக ஆடைகளால், ஆபரணங்களால், அதிகாரங்களால் தங்களை என்ன செய்கிறாங்க? அவங்க அழகாக்கி காட்டுகிறார்கள். ஆனால் இறுதியில் அவர்கள் அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், மக்கள் மத்தியில் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். ஆனால் இன்னைக்கும் நாம மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோட உமர் கத்தாப் ஆட்சி வரணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. என்ன காரணம்? அவர்கள் செயல்களால் தங்களை அழகாக்கி கொண்டவர்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். செயல்களால் தங்களை அழகாக்கி கொண்டவர்கள். அப்போ அல்லாஹ் சொல்கிற மாதிரி யாருடைய முயற்சி உலக வாழ்க்கையில் பயனற்று போயிருக்குமோ அவர்கள் மெய்யான காரியங்களையே செய்வதாக எண்ணிக்கொள்கின்றார்கள். சரியாகத்தான் நம்ம இருக்கோம்னு நினைக்கிறாங்க. அப்போ நாம் நினைக்கக்கூடாது. நான் நம்மளை நாமளே வந்து பியூருன்னு சொல்லணுமா, மக்கள் சொல்லணுமா? மக்கள் சொல்லணும். அல்லாவோட தூரத்தில் வந்து அல்லாவோட தூரத்தில் வந்து சஹாபி ஒருவர் கேட்குறாங்க, அல்லாஹ் தூதரே, ஒருவர் நல்லவரா கெட்டவரா நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நாங்கள் ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா என்பதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ரொம்ப சிம்பிளாக, எதுவுமே அவங்க ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லுவாங்க. சொன்னாங்க பாருங்கள். நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அதுக்கு ஒரு மைக்கு போட்டு இது மாதிரி அப்போ லைட்லாம் வச்சு யார் நல்லவன் தெரியுமா அப்படின்னு தான் நீ தலைப்பு அப்படின்னு போட்டு என்ன செய்வோம், போஸ்டர்லாம் போட்டு பேச ஆரம்பிச்சிடும். ரசூலுல்லாஹ் சொன்ன டிப்ஸை பாருங்கள். ஒரு மனிதன் இறந்த உடனே மக்களெல்லாம் என்ன கூறுகிறார்களோ அதுதான் அவர். நான் முடிஞ்சு வச்சு இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசலை.
ஒரு மனிதர் இறந்தவுடன் மக்களெல்லாம் அவரை பற்றி என்ன கூறுகின்றார்களோ அதுதான் அவர். இப்போ நல்லவர் இறந்தால் மக்கள் என்ன சொல்லுவாங்க? முதல் வார்த்தை, ஐயா அவரே இறந்துட்டாரு, தங்கமான மனுஷனா செய்தால் சர்டிஃபிகேட். ஒரு மாதிரிப்பட்டவனா என்ன இறந்துட்டானா, என்ன வரத்துக்குப்பா வந்தான் அவன், அவன் கெட்டவனு கூட சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? என்ன வரத்துக்கு வந்தான்ப்பா தலகால் புரியாம பாத்தியா, இவ்வளோதான். இதை அவங்களுடைய சர்டிஃபிகேட்டு. இதைத்தான் ரசூல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறந்த உடனே முதல்ல கேட்ட உடனே என்ன வார்த்தை வருதோ அதுதான் அவன். கொஞ்சம் பொறுத்து மாற்றிக்கிடுவாங்க. ஆள்லாம் கொண்டு போகிறோம், ஆள் கூட்டில் போய் வச்சுக்கிறாங்க. அவன் குடும்பத்தில் சொல்ல முடியுமா என் செத்தா உங்களுக்கு நல்லதுன்னு? சில பேர் செத்தா மனைவி விட சந்தோஷப்படுவா. அந்த மாதிரி துர்மார்க்கர்கள்லாம் அந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அடக்கி வச்சு அடிமையாக அவங்கள வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்குலாம் இருக்கு. நிறைய பேர் இவனுக்கு ஒரு அழிவு வர மாட்டேங்கன்னு யாரை கேட்டால் பரவாயில்ல, குடும்பத்தில் உள்ளவங்களும் கேட்பாங்க. அந்த மாதிரி அரக்கர்கள்லாம் இருக்கிறாங்க பூமியில். சரியா? அது போட்டோம். அப்போ ஒரு மனிதர் தங்களை அழகாக்கி கொள்வது அவருடைய அமல்களினால். அப்போ நாம் எப்படி ஃப்ரீ பிளான் பண்ணணும் தெரியுமா? நம்மளை நாமளே வந்து எப்பவுமே என்ன செஞ்சிடக்கூடாது, திருப்தி அடையக்கூடாது. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸ்ன்னு சொல்லிப்போனால் ரொம்ப எண்ணி சொல்லிடலாம். இன்னமல ஆமால் பின் நீயா இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? புகாரினுடைய முதல் ஹதீஸு, புகாரினுடைய ஹதீஸ் நம்பர் ஒன்று. அது அறிவிப்பாளர் யாருன்னு பாருங்கள், உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க. அவன் இப்போ நான் ஒரு ஹதீஸு போய் சொல்ல போகிறேன், அதுவும் அறிவிச்சது யார்? உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்லியதாக அல்லாஹ்வோட தூதர் எனக்கு சொன்னாங்க, ஒரு மூமின் மரணிக்கும் வரை மரணிக்கும் வரை இபாதத்துகளினால் தங்களுடைய காரியங்களினால் திருப்தி அடைய மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு சொன்னார்கள். இவ்வளோதான். நீங்கள் என்ன விளங்குறீங்க சொல்லுங்கள், கொஞ்சம் வாய் திறங்க. ஒரு மூமின் மரணிக்கும் வரைக்கும் அவர் செய்யக்கூடிய காரியங்களால் திருப்தி அடைய மாட்டார்னா என்ன அர்த்தம்?
அதோட நிறுத்தாம
அதில் இன்னொரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, சொர்க்கத்தை காணும் வரை அப்படின்னு அந்த ஹதீஸில் இடம் பெறுது. இன்னொரு விவாதத்தில் எப்படி வருது? இல்லை இப்படித்தான் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. எப்படி? ஒரு மூமின் சொர்க்கத்தை காணும் வரை அவனுடைய அமல்களினால் திருப்தி அடைய மாட்டான் இப்படின்னு இருக்குது. ரெண்டும் ஒன்று தான். அப்போ இதை நம்ம எப்படி விளங்கி கொள்ளணும்? இந்த ஹதீஸை நம்ம எப்படி எடுத்துக்கிடணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தி நமக்கு சொன்னாங்க
நம்ம செய்கிற அமலை பொறுத்து கரெக்டாக தான் செய்கிறோம்.
அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, திருப்தி அடையக்கூடாது.
நம்மளே திருப்தி அடையக்கூடாது.
அது மட்டும் இல்லை, செஞ்சது போதும்னு நிறுத்திடக்கூடாது. செஞ்சது நீ நம்மள நம்ம பூரா எங்கே ட்ராப் ஆகி ஃபெயில் ஆகும்னா இதில் தான் ஆகும். நான் நிறைய செஞ்சுட்டோம்னு நினச்சி நினச்சோன்னே சேத்தான் அப்படி போடுவான். போட்டோன்னே என்ன செஞ்சிடும், கொஞ்சம் பேட்டரி சார்ஜ் இறங்கிடும்.
அப்போ நம்ம எது வரைக்கும் தொடர்ந்து செய்யணும்? சொர்க்கத்தை கண்ணால் பார்ப்போம். சொர்க்கத்தை எப்போ கண்ணால் பார்ப்போம்?
மரணத்துக்கு அப்புறம்.
மரணத்துக்கு அப்புறம் இல்லை, மரண தருவாயில் பார்ப்போம். மரண தருவாயில் பார்ப்போம். ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தங்கும் இடம் சொர்க்கத்தில் இருக்குது, நரகத்தில் இருக்குது. அப்போ மலக்குல் மௌத்து வந்து நீங்கள் தங்க போகிற இடம் இது என்று காட்டி சொல்லுவாங்க, நீங்கள் போகக்கூடிய இடம் இதாக இருந்துச்சு நரகம், ஆனால் அல்லாஹ் கிருபையால் நீங்கள் அல்லாஹ் அருள் செஞ்சுட்டா நீங்கள் போகக்கூடிய இடம் இதுதான், நீங்கள் தங்கும் இடம் சொர்க்கத்தை காட்டுவாங்க. அவர் சொர்க்கத்தில் அவருடைய வீடு எங்கே இருக்குன்னு, அவர் மாளிகை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு தான் சாவார். அப்போ சக்கராத் ஹால் நம்ம சொல்லுமா இல்லையா, கடைசி நேரம் தொண்டைக்குழியில் வந்து நிற்குமே ரூகு, அந்த நேரம் வரைக்கும் ஒரு மூமின் செய்த அமல்களில் போதும், இது நமக்கு போதும், சொர்க்கத்துக்கு போயிடுவோம் என்ன செய்ய மாட்டார், முடிவுக்கு வரவே மாட்டார். இந்த விஷயத்தை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணனால தான் கொஞ்சம் மக்கள் கூட்டம் கூடணும்னு என்ன செஞ்சிருந்தோம், நம்ம உயர்ந்த இடத்துக்கு போயிட்டோம்னு நினச்சிருது. கடைசியில் சின்ன பண்ணாமல் சிதறிக்கப்படுதோம். கண்ணியமாக அழைத்த வாய்களிலெல்லாம் இன்னைக்கு காரசாரமாக, கேவலமாக, இழிவாக அவங்க மக்களை யார் எங்கள் தலைவன் என்று தூக்கி வைப்பாங்களோ அந்த மக்களை, நம்மளை மாதிரி வெ வெளியில் உள்ளவங்க இல்லை, அவங்களே அவங்கள இழிவு இழிவாக பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை கண்ணில் பார்க்குறோம்.
அது ரெண்டாவது லிஸ்ட்ல.
அவங்களே அவங்கள இன்றைக்கி பிரிவினை வந்ததுக்கப்புறம் கேவலமாக பேசக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். இது யாருக்கெல்லாம் நடக்கும்னு சொன்னால், யாரெல்லாம் இஹ்லாஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் பணியாற்றுகின்றார்கள் அவங்க செய்கிற நல்ல காரியமாக தான் இருக்கும். பயான் பண்ணுறது நல்ல காரியம் தானே, அல்லாவுக்காக பண்ணுனா நன்மை, நம்ம திறமையை காட்ட பண்ணுனா நன்மை கிடைக்காம மட்டும் இல்லை, தீமை கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கணும். என் திறமையை காட்டினா ஏன் நான் பெருமை அடிக்கன்னு அர்த்தம். விளங்குதா? இஹ்லாஸை அகற்றப்பட்டுச்சுன்னா எந்த கிபுரு வந்துடும், கிபுரு அகற்றப்பட்டுச்சுன்னா இஹ்லாஸ் வந்துடும். இருளும் ஒளியும் மாதிரி ஒன்று இருந்தால் ஒன்று ஒன்று இருக்காது. அப்போது இந்த விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். என்ன ஞாபகத்தில் வச்சுக்கிடணும்? எதை செய்தாலும் என் ரப்பிடம் நான் நற்கூலி பெறுவதற்காக செய்கின்றேன் என்று செய்தோம்னு சொன்னால், உலகமெல்லாம் நம்மளை ஏசினாலும் பேசினாலும் தூற்றுனாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதை பற்றி கவலைப்படாமல். கூலி தரப்படுற யார்? மக்களா? யார் தரணும்? அல்லாஹ் தரணும். முடிஞ்சு போச்சு, சிம்பிளாக வழங்கிக்கிடணும். எனக்கு இதுக்கு கூலி தரப்போகிற யார்? அல்லாஹ். ரைட்டு, நான் செஞ்சுட்டு போவேன் என்று செய்யணும், தெளிவாக செய்யணும். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக நாம் நம்மை கட்டமைத்து செய்து கொண்டு இருந்தால் நாம் மரணிக்கிற வரைக்கும் என்ன செய்வோம்? தொய்வடையாமல் நல்ல அமல்கள் செய்வோம். இதுதான் நம்மை சரி செய்யக்கூடியது. அல்லாஹ் அடுத்து சொல்கிற பாருங்க, சூரத்து சஜிதால பதிமூணாவது வசனத்தில் என்ன சொல்ல தெரியுமா? வலவ் சிக்னா ஆத்தைனா குல்ல நப்சின் குதாஹா வலாக்கின் ஹக்கல் கவுலு மின்னி ல அம்ல அன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி வன்னாசி அஜ்மயீன். முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதிமூணாவது வசனம். நல்லா ஒரு வார்த்தை சொல்தான், நல்லா சிந்திக்கக்கூடிய விஷயம். மேலும் நாம் நாடி இருந்தால் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்குரிய நேர்வழியை கொடுத்திருப்போம்.
அல்லாஹ் நாடி இருந்தால் எல்லாருக்கும் நேர்வழி கொடுக்க முடியுமா முடியாதா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? நாம் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவோம். அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சொல்கிறான், ஹிதாயத்தை கொடுப்பது நீங்களா நானா? நீங்கள் ஆசைப்படுறவங்களாம் கொடுக்க முடியாது, நான் நாடியவர்களுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அல்லாஹ் வந்து